அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, ஒரு உலோகக் கலவை 26% தாமிரத்தை கொண்டுள்ளது. 260 கிராம் தாமிரத்தை பெற தேவையான உலோகக் கலவையினுடைய அளவு என்ன? இந்த கேள்விக்கு நாம் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நாம் உலோகக் கலவையினுடைய மொத்த அளவை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸ் அளவுள்ள உலோகக் கலவையில் 26% தாமிரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 26% அப்படிங்கிறத நம்மளால் 26/100 அப்படின்னு எழுத முடியும். ஸோ எக்ஸ் பெருக்கல் 26/100க்கு வரக்கூடிய ஆன்சர் தான் அந்த தாமிரத்தினுடைய உண்மையான அளவு. இங்கே தாமிரத்தினுடைய அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 260 கிராம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஈக்குவல் டு 260ன்னு போட்டுக்கிறேன். இப்போ நான் எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய 26/100 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் தலைகீழாக 100/26ன்னு மாற்றி எழுதி பெருகிக்கிறேன். இப்போ இங்கே 26ஐயும் 260ஐயும் அடித்தோம்னா 10 வாட்டி வரும். 10ஆல் 100 பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது 1000. ஸோ 1000 கிராம் அப்படிங்கிறது தான் அந்த உலோக கலவையினுடைய அளவு. இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.